ஹாய் எவ்ரிபடி, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜியோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃபைபர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. அது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஜியோவோட இந்த ஒரு four K set top box கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுரூவா ஒர்த்து அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்துச்சு. இதோட அன்பாக்ஸ் அண்ட் ரிவ்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு பார்த்தா வரீங்க அப்படின்னா மறக்காம கீழே இருக்க பட்டன்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானை மட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்க எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் முக்கியமான விஷயம், ஜியோ ஏர் ஃபைபர் வாங்குறதுக்கு முன்னால அந்த ஆன்லைன் புக்கிங் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது மட்டும் தயவு செஞ்சு யாரும் போட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு பாக்ஸோட அன்பாக்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ லைட்டு அது மாதிரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நெட் குவான்டிட்டி அப்படிங்கிற மாதிரி போட்டு உள்ள இருக்க என்னென்ன இருக்கு அப்படின்னு ஸ்டிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் அந்த இதெல்லாம் டேட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள இருக்க வந்து பார்த்தீங்கன்னா set top box, remote, adapter, H D M I cable, ethernet cable, Q S G அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. மந்த்து இயர் மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த பாக்ஸ் போட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டியிருக்காங்க அந்த சைடு ஸ்டிக்கரில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் பாக்ஸ் இருக்குது. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி ஏற்கனவே இது பண்ணியாச்சு. ஸோ அதனால அந்த மேலே அந்த கவர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு செட்டாப் பாக்ஸு இதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டிஎம்ஐ போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தர்நெட்டு, you யூஎஸ்பிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பென்ட்ரைவ் சொல்றதுக்கு ஒன்று, ஹார்ட் டிஸ்க் சொல்றதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பவர் அடாப்டருக்கான போட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த ஒரு செட்டாப் பாக்ஸில் இருக்குது. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆவரேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா தான் இருக்குது, ரொம்பலாம் மட்டம்லாம் சொல்ல முடியாது, ஓகே தான் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிமெண்ட் ஷீட்டு. ஸோ இந்த ஒரு எலிமெண்ட் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணணும், எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகே தான். ஸோ இங்கிலீஷில் இருக்குது, மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு ஹெச்டிஎம்ஐ கேபிள். ஸோ ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் குவாலிட்டியான கேபிள் தான், ரொம்பவும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, மோசம்னு சொல்ல முடியாது. நல்ல குவாலிட்டியான கேபிள் தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர். ஸோ பவர் அடாப்டரோட பில்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல. டுவெல் வோல்ட்டுக்கான பவர் அடாப்டர் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது நம்மளோட செட்டாப் பாக்ஸோட கனெக்ட் பண்ணணும். மேட் இன் இந்தியா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரிமோட்டு. ஸோ ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரு செட்டாப் பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறத விட ஆண்ட்ராய்டு பாக்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செட்டாப் பாக்ஸ் வந்து நீங்கள் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸ்லாம் வந்து சர்ச் பண்ணணும் அப்படின்னா சம் இதுக்குள்ள செட்டிங்ஸ்லாம் போகணும் அப்படின்னா நான் ரிவ்யூ பார்த்தேன். இப்போ நான் லைவாகவே வந்து நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். செட்டாப் பாக்ஸு அதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா பேர் ஆகும். ரெண்டு ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்னாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர் பாக்ஸ்லாம் இல்லை ப்ளூடூத் வழியாக கனெக்ட் ஆகும்ல அந்த மாதிரி நினைக்கிறேன் ரிமோட்டு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மைக்கெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் சர்ச் பண்ணலாம், சன் டிவி, விஜய் டிவி அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா மேபி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்னி ஹாட்ஸ்டார், நெட்ஃப்ளிக்ஸு, ஊட்டு, யூடியூப் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக ஒரு பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் கீழே நம்பர் பேட்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்று பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ள இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டரி போடணும்னு நினைக்கிறேன். அதான். ஸோ நம்ம அந்த சின்ன பேட்டரி இருக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரெண்டு பேட்டரி உள்ளே போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே, அதோட நம்ம அந்த பழைய ரிமோட்லேருந்து எடுத்து போட்டுக்கோம். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலிக்கான் ஜெல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது கெட்டு போகாமல் அந்த மாதிரி நினைக்கிறேன் சம்திங் எதுக்கோ அது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் அப்படியே உள்ளே போட்டுடலாம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு செட்டாப் பாக்ஸுக்கான ஈத்தர்நெட் கேபிள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செட்டாப் பாக்ஸ் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகக்கூடியது. நான் கஸ்டமர் சர்வீஸில் பேசின வரைக்கும் அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒரு செட்டாப் பாக்ஸ் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் எந்த நெட்ஒர்க் கூட கனெக்ட் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு இந்த செட்டாப் பாக்ஸ் ஒர்க் ஆகும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது ஒர்க் ஆகுமா அப்படின்ட்டு தெரியல எனக்கு. ஆக்சுவலி மேபி வந்து பார்த்தீங்கன்னா அது ஒர்க் ஆச்சுன்னா கூட நான் அப்கமிங்கில் வீடியோ போடுறேன். பட் இந்த ஒரு செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் மூலியமாக ஆக்டிவேஷன் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். அதையுமே வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா வந்து எனக்கு ஒய்ஃபை இந்த ரூமில் இருக்குது, டிவி வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ரூமில் இருக்குது. அதுக்கு நான் கேபிள் எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி தெரியல. நான் இந்த செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் கனெக்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Okay soldiers, first of all வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் பின்னால் அகைன் வந்து இன்னொரு பேட்டரி, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிமோட்டில் போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஸோ லைட் வந்து பார்த்தீங்கன்னா எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? பட் வந்து பட்டன் அமைக்கி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்மளோட செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். செட்டாப் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஸோ பவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடாப்டர் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ கேபிள், ஸோ டிவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐல வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிடுங்க. மாட்டினதுக்கப்புறம் நம்ம செட்டாப் பாக்ஸில் வந்து மாட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவர் பார்த்தீங்கன்னா செட்டாப் பாக்ஸ் கொடுக்கலாம். மாதிரி கனெக்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் டிவி பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செட்டாப் பாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணோம் அப்படின்னா செட்டாப் பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் லைட் எரியுது. ஃபர்ஸ்ட் ஒருத்தன ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது. ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஹெச்டிஎம்ஐல வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்டி பி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது. டிவியோட ரெசல்யூஷன் பொறுத்து அது மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜியோ டிஜிட்டல் லைஃப், ஸோ அந்த செட்டாப் பாக்ஸ் கவரில் இருந்துச்சுல அந்த இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா பிளாங்காக இருக்குது. செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பண்ணுது. ஓகே, ஸோ ஒரு ஆடு மாதிரி வருது. ஜியோ டிவி, அமேசான் ப்ரைமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதோ வருது. ஓகே ரைட்டு, வரட்டும், அப்படியே பார்க்கலாம் இருங்க. ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிடுச்சா என்ன? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணிடுவோம்.
ஓகே, ஸ்கிப் பண்ணோன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை சிம்பிள் இருக்குல்ல, ஸோ அதை கிளிக் பண்ணி நம்ம வந்து ஒய்ஃபை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணணும், பேர் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தர்நெட் வழியாகவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணலை. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒய்ஃபை ஸ்கேனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ தினேஷ் ராஜா அப்படின்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணோன்னா என்னோட பாஸ்வேர்டு கேட்குது. ஸோ என்னோட பாஸ்வேர்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்டர் பண்ணிடுறேன். வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிங் டு தினேஷ் ராஜா அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ என்னோட ஒய்ஃபை கூட வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகுது. ஸோ கனெக்ட் ஆகிட ஃபைவ் ஜிஹெச் இருந்துச்சுல, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பேக் வந்துடுறேன். நான் ஒய்ஃபை மூலியமாக கனெக்ட் பண்ணிக்கேன். இந்த பாக்ஸ் வந்து ஆக்சுவலி ஒய்ஃபை மூலியமாகவும் ரன் ஆகக்கூடியது. ஈத்தர்நெட் கேபிள் மூலியமாக போட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெட்ஒர்க் கனெக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க. இப்போ வந்து அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜியோன்னு இருக்குல்ல, ஸோ அந்த ஜியோ கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா Jio T V, Jio cinema, live T V அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ நான் ஜியோ டிவி வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுறேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ டிவி இது எப்படின்னா மொபைலில் வந்து நம்ம இது பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நம்பர் கேட்குது. ஸோ நான் என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது பண்ணிக்கிறேன், இருபத்தெட்டு நாற்பது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும். ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு கொடுத்துட்டு தான் போவாங்களாம். பட் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேனுவலாக நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னனால சரி ஓகே அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்னோட ஓடிபியை கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறேன். ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வருது ராஜா பழனியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ டிவி ப்ளஸ் கூகுள் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கேன். ஸோ இப்போ மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நம்ம மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ வந்து மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கலர் டிவிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இப்போ லாங்குவேஜ் வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா போக முடியும். லாங்குவேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரிமோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ பட்டன் அமுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோ பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ நான் இப்போ லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணுறேன். ஒன் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பேச பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் இருக்க மூவிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆகுது. ஓகேங்களா? ஸோ மூவிஸ் இருக்க எல்லா மூவிஸுமே வந்துடுது. ஜியோ இதுக்குள்ள வந்தோம்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியான மூவிஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவி வேணால் நான் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஸோ வேணா பாருங்கள். ஓகே, இப்போ எந்திரன் இருக்குன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சன் நெக்ஸ்ட் டிவியில் போகும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்களா எந்திரன் மூவி கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சன் நெக்ஸ்ட் ஆப் ஓப்பன் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம மொபைல்லேருந்து எந்த மாதிரி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டாப் பாக்ஸ் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஸ்மார்ட் பாக்ஸ் அப்படின்ற மாதிரி தான். ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் செட்டாப் பாக்ஸும் இதுக்கு நிறையா டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்திரன் மூவி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஆரம்பிச்சிருக்கு.
லாக்கு ஃப்ரீயாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன், காமிக்கிறேன் இருங்க உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ சரசரன்னு தான் இது பண்ணுறேன். ஓட்டி விட்டப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒய்ஃபை இருக்குல்ல, ஸோ நம்மளோட மொபைல் டேட்டா வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம் அடுத்தடுத்த வீடியோஸில். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஸோ லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் இருக்குது. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருக்காங்க. இப்போ எல்லோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு லாங்குவேஜ் செலக்ட் ஆகும் அப்படின்லாம் எல்லாமே போட்டுருந்துச்சு. அது போதுக்கு இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஐகான் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டு அது எதுவும் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணுறேன். சன் டிவி அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அளவு கேட்குதுங்க. வாய்ஸ் ஆக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா அளவு கேட்குது, அளவு கொடுத்துடலாம். Press button, Sun T V, Jio T V வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது. சன் டிவின்னு சொன்னேன், ஜியோ டிவிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது. என்ன வருது? Loading problem. Okay, பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் இருக்குல்ல, ரிமோட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மைக் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு சன் டிவி அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், சன் டிவிக்குள்ள போயிடுச்சு. இப்போ அகைன் வந்து நான் அதை கிளிக் பண்ணிட்டு கேடிவி, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேடிவி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. கேடிவியில் வந்து பார்த்தீங்கன்னா கேடிவி இருக்குது, கேடிவி ஹெச்டி இருக்குது. நான் இப்போ கேடிவி ஹெச்டி வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ டேரெக்டாக எனக்கு வந்து ஜியோ டிவி அந்த இதுக்குள்ளே போயிட்டு கேடிவி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் ஓகேங்களா. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்டு டேரெக்டாக இது பண்ணோம் அப்படின்னா அந்த இந்த இதுக்குள்ள போயிடுது. இப்போ அகைன் வந்து நான் கிளிக் ஃபைனலாக இந்த ஒரு செட்டாப் பாக்ஸ் ஒர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதை செட்டாப் பாக்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு போல ஸ்மார்ட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டால் இதில் யூடியூப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடுது. ஸோ லைக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட டிவி வந்து பார்த்தீங்கன்னா எல்இடியாக இருக்குது, பட் ஸ்மார்ட் டிவியா இல்லை, ஆண்ட்ராய்டா இல்லை அப்படின்னா நீங்கள் செட்டாப் பாக்ஸ் போட்டீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம இன்டர்நெட் கனெக்ட் பண்ண போகிறோம், யூடியூப் பார்த்துக்கலாம், எல்லாமே பார்த்துக்கலாம். அது பொறுத்த ஜியோ கேம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு செட்டாப் பாக்ஸில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று வந்து செக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்க. அது பொறுத்துக்கு ஜியோ ஏர் ஃபைபர் பற்றின டவுட் இருந்துச்சுனாலுமே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறத பொறுத்து தான் நான் அடுத்தடுத்து அதுக்கான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ ஏர் ஃபைபர் கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். Thanks for வாட்சிங். Love to all, see you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.